வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: உடையில் ஒழுக்கம், உள்ளத்தில் கருணை, உடையில் கண்ணியம், நல்லோர் பண்பு என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: ஒழுக்கம், கடமை, ஈகை எனும் மூன்றும் ஒன்றிணைந்த உயர்நெறியே அறமென்றாகும். ஒழுக்கத்தில் கடமை, ஈகை இரண்டும் உள்ளடங்கி இருப்பதனை உற்றுப்பாரில் ஒழுக்கமே வாழ்வில் என்றும் வெற்றி நல்கும், உயர் மக்கள் செல்வம் அளிக்கும் மேலாம், ஒழுக்கமே இறைவனுள் ஒளி உண்டாக்கி அறிவில் மேன்மை வைத்து வைக்கும் என்று சாமிஜி இந்த கவிதை கொடுத்திருக்காங்க. தெய்வப்புலவர் சொல்லும்போது, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்றாங்க. நாள்காட்டி வரிகளில் சுவாமிஜி என்ன சொல்றாங்க? உடையில் ஒழுக்கம், உள்ளத்தில் கருணை, நடையில் கண்ணியம், நல்லோர் பண்பு என்று சொல்லி சொல்றாங்க. பெரியவங்க சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தருடைய நடை உடை பாவனையில ஒழுக்கம் வேண்டும் என்று பெரியவங்க எல்லாம் சொல்லி சொல்லுவாங்க. சுவாமிஜி நமக்கு ஆழியாறு ஆசிரியர் பயிற்சிக்கு வரக்கூடியவங்க ஆண்களெல்லாம் ஒயிட்ல உடையும் பெண்களுக்கு உடையும் கொடுத்துருக்குறாங்க. அந்த சீருடை உடுத்தி எல்லோரும் அந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் போது, இந்த பயிற்சியில் நம்ம கலந்துக்கும் போது அவ்வளோ சிறப்பாக இருக்கும், கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். காமராஜர் குழந்தைகளுக்கு சீருடை கொடுத்தாங்க. வசதி வாய்ந்த குழந்தைகள் எல்லாம் நல்ல மிடுக்கா உடை உடுத்திக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது அந்த குழந்தைகளை பார்த்து மற்றவர்கள் குழந்தைகள் ஏங்கி அதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு மனம் இதில் ஒரு கஷ்டம் உருவாயிடக்கூடாது என்பதற்காக அந்த சீருடைய பள்ளியே எல்லா குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு வருடமும் கொடுத்து அந்த சீருடையை தேய்த்து எல்லாரும் ஒரே மாதிரி சீருடை அணியணும் என்று சொல்லி அவங்க காமராஜர் அதை கொடுத்தாங்க. நான் இதை ஏன் இங்கே சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நாம் உடுத்தக்கூடிய உடையில நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள்லையும் அந்த நடை உடை பாவனை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு உதாரணம், அன்னை தெரசா ஆசிரமம், அங்கே நவஜீவன் சித்து சிக்ஸர் அதிகம் அடிப்பாப்புல கிரிக்கெட்டில், நிறைய தொகை வரும். இந்த தொகை வரும்போதெல்லாம், ஒரு பெரிய தொகை வரும்போது அன்னை ஆசிரமத்துக்கு அன்னை தெரசா கிட்ட நிதி கொண்டுட்டு போய் கொடுத்து கொண்டே இருப்பார். ஒரு முறை அதிக சிக்ஸர் அடிக்கிறாரு. அவருக்கு நிறைய அதில் வருமானம் வருது. ஒரு பெரிய தொகையை அம்மாவுக்காக கொடுக்கறதுக்கு, ஆசிரமத்துக்கு நன்கொடையாக கொடுக்கறதுக்கு அங்கே போகிறார். இப்போ போய் மிடுக்கான உடை எடுத்து உடுத்திக்கிட்டு அந்த டிடியை பையில வைத்துக்கொண்டு அவருடைய நடை உடை பாவனைகள் எல்லாமே ஒரு மிடுக்காக இருக்குது. ஆசிரமத்துக்கு போய் அலுவலகத்தில் சந்திக்கிறாங்க. அந்த அலுவலக பணியாளர்கள், அம்மா பணியில் இருக்காங்க, உட்காருங்க வந்துடுவாங்க என்று சொல்லி சொல்கிறாங்க. உட்கார்ந்திருந்த நவஜீவன் சித்து கொஞ்சம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு, நான் அம்மாவை அங்கேயே போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, அவங்க தூரத்தில் ஒரு பில்டிங்கை காட்டி அந்த பில்டிங்கில் இருக்காங்க, அந்த பில்டிங்க்கு பேர் டெட் ஹவுஸ் என்று சொல்லி சொல்கிறேன். நேராக நவஜீவன் சித்து அந்த பில்டிங்கை நோக்கி போகிறாப்புல. அங்கே போகும்போது பில்டிங் கிட்ட நெருங்கும் போதே ஒரு துர்வாடை வருது. அது தாங்க முடியல. அதையும் தாண்டி கிட்ட நெருங்கும் போது தூரத்திலே பார்க்குறாரு. அன்னை தெரசா ஒரு தொழு நோயாளி காக்க அவங்க உடலெல்லாம் சுத்தப்படுத்தி அவங்களுக்கு வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த நவஜீவன் சித்து அங்கே நிற்க முடியாமல், அந்த துர்வாடை தாங்க முடியாமல் திரும்பவும் வந்து அந்த அலுவலக சேர்லேயே உட்காந்துடுறார். அவர் நான் டிடியை கொடுக்க போகிறேன் என்ற அந்த ஒரு பெருமிதத்தில் உயர்ந்த உடையை உடுத்திக்கிட்டு அந்த டிடியை வச்சுக்கிட்டு அவருடைய நடை உடை பாவனைகள்லேயே ஒரு மிடுக்காக வந்தது. திரும்ப அந்த டெட் ஹவுஸ் போயிட்டு வந்தப்போ அவருடைய மனநிலை எல்லாம் மாற்றங்கள் ஏற்பட்டு அவர் அமர்ந்திருக்கார். அன்னை தெரசா வர்றாங்க. வந்த உடனேயும் அந்த டிடி எடுத்து அவங்க கையில் கொடுத்து நன்கொடை கொடுக்குறாங்க. அப்போது அன்னை தெரசா சொல்கிறாங்க, ஆசிரமத்தில் நிறைய நிதி இருக்குது, இப்போதைக்கு தேவையில்லை. உங்களுடைய ஓய்வு நேரத்தில் இந்த ஆசிரமத்துக்கு தொண்டு செய்ய முடியும்னா தொண்டு செய்யுங்க என்று சொல்லி சொல்கிறாங்க. நான் இதை ஏன் இங்கே சொல்ல வரேன் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்குள்ளும் இறையொத்த தன்மை குடிகொள்ளணும்னா நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில் அன்பும் கருணையும் இருக்கணும். நடை உடை பாவனையில் நாம் ஒரு சிறந்த ஒரு பண்போடு நாம் நடந்து கொள்ளணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.